வணக்கம். Om narpavi பொதுநல அறக்கட்டளை, திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம், புள்ளம்பாடி ஒன்றியம், கீழரசூர் ஊராட்சி, கள்ளக்குடி டோல் பிளாசா அருகில். நற்பவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
அது வந்து வருஷத்துக்கு 54,000 ரூபாய் கட்டணும் அந்த பார்கோடு வாங்குறதுக்கு. ஸோ நம்ம 10 ப்ராடக்ட் எவ்வளோ விற்குன்னு தெரியாது. 54,000 ரூபாய் எப்படி கட்ட முடியும் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க? சார் இப்போ சொன்ன விஷயம் வந்து it's very very important. நம்ம கட்டிட்டு அவங்க ரீஇம்பர்ஸ் பண்ணுறாங்களாம். ஸோ இந்த மாதிரி பல விதமான வந்து இன்ஃபர்மேஷன் சார் கொடுக்கறதுனால I think sir will take time from you and will arrange G meet or Zoom meet where you can talk. அவங்க எல்லாரும் அவங்கவுங்க queries எல்லாம் நாங்கள் முதலே கேட்டு வாங்கிக்கிறோம். So you can address it. Sure. And then this packaging help sir சொன்னாங்க இல்லையா, பேக்கேஜிங் வந்து நம்ம பண்ணுறோம். இதை வந்து இது சொன்ன மாதிரி இந்த பாட்டில் வந்து 10 ரூபாய், இந்த தண்ணி வந்து 1 ரூபா கூட இருக்காது. It's the packaging that speaks. நீங்கள் ஃபாரின் ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் தேனை தான் விற்பாங்க. பட் அந்த பேக்கேஜிங் டிசைனிங் அதெல்லாம் பண்ணுறது வந்து என்னென்ன ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். விமனுக்கு வந்து மில்லட் பேஸ்டு ஃபுட்டு நம்ம வந்து சிறுதானிய உணவு பண்ணும்போது அந்த பேக்கேஜிங் பண்ணுறதுங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய வேலை. ஸோ அந்த மாதிரி ஹெல்ப்லாம் சார் சொன்னது வந்து it's very very important and very very useful information. But நம்ம வந்து சார் கூட சேர்ந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவோம், ஒரு ஆன்லைன் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவோம். நீங்கள் எல்லாம் உங்களுடைய கேள்விகளோ உங்களுடைய சந்தேகங்களோ உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நம்ம குரூப்பில் போட்டிங்கன்னா நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். Sir thank you sir.
We can pull up with this MSME of KVK also, and we invite the NABARD.
And KV. Sure.
Because NABARD, they are supporting the NGO of the self-help group. And